JANASAKTHI KURAL முதன்மை செய்திகள். தலித் ஊராட்சி தலைவரின் கணவர் மீது கொலைவெறி தாக்குதல், குற்றவாளிகள் மீது உரிய நடவடிக்கை எடுக்க விடுதலை சிறுத்தைகள் வலியுறுத்தல். தஞ்சாவூர் ஒன்றிய வல்லம் புதூர் ஊராட்சி மன்ற தலைவராக இருப்பவர் சாரதா. இவரது கணவர் பழனிசாமி. ஊராட்சி மன்ற தலைவராக சாரதா தேர்வான பின்பு ஆதி திராவிடருக்கு சொந்தமான மயான இடத்தை அப்பகுதியின் ஆதிக்க சாதியினரிடமிருந்து மீட்டு தலித் சமூகத்தினருக்கு பெற்று தந்துள்ளார். இதனை பொறுக்காமல் இச்சமூகத்தினர் ஜாதி இந்துக்கள் சுடுகாட்டில் இங்கு உடையார் சமூகத்தை மட்டும்தான் இறுதி சடங்கு நிறைவேற்றணுமா என்று யாரோ சமூக விரோதிகள் எழுதி சென்றுள்ளனர். இதை அறியாத ஊராட்சி தலைவரின் கணவர் பழனிசாமி குடிநீர் நீர்த்தேக்க தொட்டியின் மின் மோட்டார் அணைக்க சென்ற போது அங்கே சாதி இந்துக்கள் ஒன்று கூடி இருந்துள்ளனர். பிரியதர்ஷன் என்பவர் எங்களது மயான கொட்டகை மதில் சுவரில் எப்படி இவ்வாறு எழுதலாம் என்று கேட்டுள்ளார். அதற்கு பழனிசாமி அவ்வாறு எங்கள் பகுதி மக்கள் எழுதியிருக்க மாட்டார்கள், நான் விசாரித்து கூறுகிறேன் என்று சொன்ன பிறகும் பழனிசாமியை கட்டை விரலால் கடுமையாக மண்டையில் தாக்கியுள்ளனர். சுய நினைவில்லாமல் பழனிசாமி நீண்ட நேரத்திற்கு பின் அப்பகுதியில் வசிக்கும் அவரை மீட்டு தஞ்சாவூர் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் சேர்த்து தீவிர சிகிச்சை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இந்நிகழ்வை பற்றி வல்லம் புதூர் ஊராட்சி மன்ற தலைவர் சாரதா பழனிசாமி கூறியதாவது:
நான் வல்லம்புதூர் ஊராட்சி மன்ற தலைவர். என் பேர் சாரதா. நான் நாலரை வருஷமாக ஊராட்சி மன்ற தலைவராக செயல்பட்டு வருகிறேன். வரும்போது என்னுடைய வீட்டுக்காரர் வந்து ஆக்கிரமிப்பு ஆதி திராவிடர்கள் சுடுகாட்டு வந்து ஆக்கிரமிப்பில் இருந்த இடத்த வந்து எடுத்தோம். நாங்கள் எடுத்ததுக்காக எங்களுக்கு ரொம்ப குற்றச்சாட்டு வச்சு உடையார் மக்கள்கள்லாம் வந்து எங்கள்கிட்ட ரொம்ப போட்டி போட்டி போராட்டம் போட்டு எங்களை எந்த வேலையும் செய்ய விட மாட்டேங்கிறாங்க. அதனால டேங்கு இதை சுடுகாட்டு இது தண்ணி டேங்கு வந்து திறந்து விட்ற இடத்துல டேங்கை வந்து அடைக்க போயிருக்காங்க எங்கள் வீட்டுக்காரங்க. அடைக்க போன இடத்துல இருபது பசங்க சேர்ந்துக்கிட்டு எங்கள் வீட்டுக்காரரை சுடுகாட்டில் வந்து எங்கள் சுடுகாட்டில் வந்து எழுதியிருக்காங்க, தவறாக எழுதியிருக்காங்க, அது யாருன்னு கேட்டு சொல்லுங்கன்னு கேட்டிருக்காங்க. எப்போ கேட்டு சொல்லுவோம்ப்பா, யாராக இருந்தாலும் கேட்டு சொல்லி எதாக இருந்தாலும் நம்ம சொல்லுவோம்ப்பா அப்படின்னு சொல்லி எங்கள் வீட்டுக்காரங்க சொல்லியிருக்காங்க. சொல்லிட்டு வந்து இதே நம்ம தலைவராக இருந்தால் எது வேணாலும் செய்வாங்க, அவங்க பரப்ப என்ன தான் கெட்ட வார்த்தை சொல்லி கெட்ட வார்த்தை சொல்லி எங்கள் வீட்டுக்காரரை திட்டிருக்காங்க. திட்டினதுனால எப்போ இங்கே வாப்பா, நான் பறவைனாக இருந்து உங்களுக்கு என்ன செய்யலை, தண்ணி வரலையா, லைட் எரியலையா, ரோடு போடலையா, இல்லை கருமாதியோட ஈமை கருவி கட்டி வச்சுருக்கோம், போர் போட்டு தண்ணி எனி டைமும் வந்துட்டுருக்கு, நாங்கள் என்னப்பா உங்களுக்கு செய்யலை, நீ வந்து இந்த மாதிரி செய்தி சொல்லாதப்பா, என்ன வேணுமோ உனக்கு செய் கேளுப்பா, நாங்கள் செய்கிறோம் அப்படின்னு சொல்லி எங்கள் வீட்டுக்காரங்க சொன்ன சொல்லியிருக்காங்க. நீ என்ன மதுரை செஞ்ச பற பறவைன்னு சொல்லி கெட்ட வார்த்தை சொல்லி எங்கள் வீட்டுக்காரரை ஒரே அடியாக மண்டையில் அடிச்சிருக்காங்க. அடித்தது ஒரு ஆள் தான், நின்னது வந்து ஒம்பது பேர் பத்து பேர் பசங்க கூடி நின்ன அன்னைக்கு ஒரே அடி மண்டையில் அடிச்ச அன்னைக்கு அவர் மயக்கம் மட்டும் கீழே விழுந்துட்டார். எல்லாரும் அடித்தாங்களா என்னன்னு எங்களுக்கு தெரியாது, அவருக்கு தெரியலை, சுயநினைவு இல்லை.
அடித்ததுக்கு பிற்பாடு ஒருத்தவங்க மட்டும் வந்து தூக்கியிருக்காங்க. அது யாருன்னு எங்களுக்கு தெரியலை. தூக்குனதுக்கு பிற்பாடு அவராகவே எழுந்திரிச்சு எல்லா பேரும் அடித்து போட்டு ஓடிட்டாங்க. அவர் மெதுவாக எழுந்திரிச்சு வண்டி எடுத்துக்கிட்டு வீட்டில் வந்து எங்கள் கொழுந்தனார் ஒரு ஒருத்தவங்களும் அழைச்சிட்டு வந்து மெடிக்கல் போலீஸ் ஸ்டேஷனில் கேஸ் கொடுத்துட்டு வந்து மெடிக்கல்ட்ட அட்மிஷன் ஆகிருக்காங்க சார். நீங்கள் தான் ஒரு தீர்வு காணணும் எங்களுக்கு.
விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தஞ்சை மேற்கு மாவட்ட செயலாளர் தமிழன் கூறியதாவது:
மாவட்டம் தஞ்சை ஒன்றியத்துக்குட்பட்ட வல்லம்புதூர் ஊராட்சி மன்ற தலைவர் சாரதாவின் கணவரை இருபத்தி எட்டாம் தேதி சாதி வெறியர்கள் கொலைவெறி தாக்குதல் நடத்தியிருக்கிறார்கள். காரணம், தலித் சுடுகாட்டை சாதி இந்துக்கள் நான்கு பேர் ஆக்கிரமித்து வைத்துள்ள ஆக்கிரமித்து வைத்திருக்கிறார்கள். இவரை சாரதாவினுடைய ஆட்சி சாரதாவினுடைய அந்த நிர்வாகத்தில் அவர்கள் தலையிட்டு அந்த ஆக்கிரமிப்பை எடுத்திருக்கிறார்கள். அதிலிருந்து அவர்கள் மீது அவர்கள் வேகம் கொண்டு வெறுப்பாகி, அதாவது சாதி இந்துக்களுடைய சுடுகாட்டில் அவர்களே போய் இங்கே வந்து உடையார்களை மட்டும்தான் புதைக்க வேண்டுமா, அதாவது ச ஊராட்சி மா மன்ற தலைவரை தாக்குவதற்கு காரணத்தை அவர்களே அங்கே எழுதி வைத்துவிட்டு, இந்த மாதிரி யாரை கேட்டு எழுதுனீங்க, அந்த மாதிரி எழுதியிருக்காங்க, உங்கள் பசங்க தான் எழுதியிருக்காங்கன்னு சொல்லி அவரை வந்து வம்புக்கு, அவரை தண்ணி போட போனவரை வம்புக்கு வேணும் வேண்டுமென்றே அவரை வந்து கூப்பிட்டு அழைத்து சம்பந்தப்பட்ட நபர்கள் திட்டமிட்டு பத்து பேர் கூடி அவருடைய அவருடைய தோள் பகுதி, அவருடைய தலை, அவருடைய கழுத்து பகுதி போன்ற இடங்களில் கடுமையாக நெஞ்சில் கடுமையாக தாக்கியிருக்கிறார்கள். மாவட்ட ஆட்சியர், மாவட்ட கண்காணிப்பாளர் அவர்களுக்கு நாங்கள் சொல்ல வேண்டிய தகவல், வல்லம்புதூர் ஊராட்சி மன்றம் ஊராட்சி மன்ற தலைவர் மட்டுமல்ல, தஞ்சை மாவட்டம் முழுக்க தலித் ஊராட்சி மன்ற தலைவர்களுக்கு இது போன்ற இழிவுகளும் கொடுமைகளும் தொடர்ச்சியாக நடந்து கொண்டிருக்கின்றன. அவர்கள் ஊராட்சி மன்ற தலைவராக இருந்த பொழுதும் தன்னிச்சையாக அவர்களால் செயல்பட முடியவில்லை. தொடர்ந்து கொலைவெறி தாக்குதலும் கொடுமைகளும் இழிவுகளையும் சாதி இந்துக்கள் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். உடனடியாக அரசாங்கம், உள்ளாட்சி நிர்வாகம், மாவட்ட உள்ளாட்சி நிர்வாகம் தலையிட்டு அவர்களுக்கான சட்ட பாதுகாப்பையும் அவர்கள் தன்னிச்சையாக செயல்படுவதற்கான அனைத்து உரிமைகளையும் அவர்களுக்கு த சட்டப்படியாக சட்டப்படியாக பெற்றுத்தந்து அவர்களை சிறப்பாக செயல்பட செயல்பட்டு சமூக நீதியை பாதுகாக்குமாறு மாவட்ட ஆட்சியருக்கும் மாவட்ட கண்காணிப்பாளர்களுக்கும் விடுதலை சிறுத்தைகள் வேண்டுகோள் வைக்கிறது.
பொய்யா அட்மிஷன் கொடுக்குறாங்க.
அதாவது ஊராட்சி மன்ற தலைவரின் கணவரை கொடுமையாக தாக்கியவர்கள் மீது உடனடியாக எஸ்சி எஸ்டி வன்கொடுமை தடுப்புச் சட்டத்தின் கீழ் உடனடியாக வழக்கு பதிவு செய்து அவர்களை உடனடியாக கைது செய்ய வேண்டும். அப்படி கைது செய்ய காவல்துறை மறுத்தால் உடனடியாக விடுதலை சிறுத்தைகள் சார்பாக கண்டன ஆர்ப்பாட்டம், போராட்டம் நடைபெறும் என்பதை பணிவோடு தெரிவித்துக் கொள்கிறேன். ஊராட்சி மன்ற தலைவரின் கணவரை கொடுமையாக தாக்கியவர்கள் மீது உடனடியாக எஸ்சி எஸ்டி வன்கொடுமை தடுப்புச் சட்டத்தின் கீழ் உடனடியாக வழக்கு பதிவு செய்து அவர்களை உடனடியாக கைது செய்ய வேண்டும்.
விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தஞ்சை மேற்கு மாவட்டம் செயலாளர் பாதிக்கப்பட்ட ஊராட்சி தலைவரின் கணவர் பழனிசாமியை பார்த்து தஞ்சாவூர் மேற்கு மாவட்டம் செயலாளர் தமிழன், மேற்கு மாவட்ட பொருளாளர் விடுதலை வேந்தன், நில உரிமை மீட்பு இயக்க மாநில துணை செயலாளர் வீரன் வெற்றிவேந்தன், முன்னாள் மாவட்ட செயலாளர் சொக்கா ரவி, சமூக
அப்படி கைது செய்ய காவல்துறை மறுத்தால் உடனடியாக விடுதலை சிறுத்தைகள் சார்பாக கண்டன ஆர்ப்பாட்டம் போராட்டம் நடைபெறும் என்பதை பணிவோடு தெரிவித்துக்
என்ன பிரச்சனை, எதனால் பிரச்சனை அப்படின்னாக்கா, உடையார் பசங்க வந்து நான் டேங்கு வந்து வால்வை திறந்து விட்டுட்டாங்கன்னுட்டு டேங்கு ஓவர் ஆயிருன்னுட்டு நான் போய் டேங்கை அடைக்க போனேன்.
நல்லிணக்க பேரவை மாநில துணை செயலாளர் சிவா தமிழ்நீதி, ஒன்றிய செயலாளர் நாக வினோத், முன்னாள் மாநகர செயலாளர் தமிழ் முதல்வன், தொழிலாளர் விடுதலை முன்னணி மாவட்ட அமைப்பாளர் யோகராஜ், தஞ்சை மாநகர துணை செயலாளர் நெல்சன் மற்றும் வல்லம் புதூர் விடுதலை சிறுத்தைகள் பால்ராஜ், துரைராஜ், செல்வகுமார், அரவிந்த்குமார், மோகன், தனியரசு, கருப்பசாமி, பிரபு, குலோத்துங்கன், வீரமணி, முத்தமிழ் உள்ளிட்ட திரளான விடுதலை சிறுத்தைகள் படுகாயமடைந்த பழனிசாமியை சந்தித்து ஆறுதல் கூறினார்கள்.
அடைக்க போனவங்க பள்ளிக்கூடத்துக்குள்ளே நம்ம ஊருக்குள்ளே நடுநிலைப் பள்ளியில் விளையாடுவாங்க. இப்போ வந்து விளையாட வந்த பசங்க இன்ன போன நாளைக்கு என்னைய வந்து மிரட்டி வந்து இந்த மாதிரி உங்கள் பசங்க வந்து உடையார்.